நம்ம கீதாலயன் சுகுமாரன் சார், நாங்க வந்து அப்படிதான் கூப்பிடுவோம். நீங்க எல்லாம் கீதாலயன் சார்னும்பீங்க, நாங்க சுகுமாரன் சார் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ முக்கியமானவர் எங்களுக்கும். ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டேன், ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம்தான் உங்ககிட்ட கன்வே பண்ணணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நவம்பர் இருபத்தி ஐந்து என்பது ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறையை களையும் நாள். அதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தும் நாள். இது வந்து நீங்களும் நானும் சொல்லல, ஐக்கிய நாடுகள் சபை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன்பே வந்து நிறைய கன்வென்ஷன்ஸு, பீஜிங் பிளாட்ஃபார்ம் எல்லாத்துலேயும் சேர்த்து சொல்லி இன்னைக்கு பெண்களின் நிலை எப்படி அப்படிங்கிறத ஆராய்ந்து சொன்னதை வந்து நம்ம ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடித்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு கருப்பொருள் இருக்கும் இந்த நாளுக்கு. இதுல என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு நாள் நிகழ்வு அல்ல. நவம்பர் இருபத்தி ஐந்து தொடங்கி டிசம்பர் பத்தாம் தேதி வரை இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வரும். டிசம்பர் பத்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், மனித உரிமை நாள். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டின் கருப்பொருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா let us unite to end violence, specially digital violence against women and children. அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான டிஜிட்டல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பொருள். இந்த கருப்பொருளை குறித்து பதினாறு நாட்களும் ஏதாவது ஒரு வகையில் நாம் விழிப்புணர்வை ஏற் ஏற்படுத்த வேண்டும். அந்த டிஜிட்டல் வன்முறையை களைவதற்காகவும் குறைப்பதற்காகவும் பெண்களையும் சிறுமிகளையும் இதிலிருந்து விடுவிப்பதற்காகவும் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஆண்டின் ஒரு சிறப்பு அம்சம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூன்று விழுக்காடு பெண்களும் குழந்தைகளும் இந்த டிஜிட்டல் வயலன்ஸால் பாதிக்கப்படுகிறார்கள் உலகளாவிய அளவில். ஸோ அப்போ நூற்றுக்கு மூணு பேர், ஒருத்தர் டிஜிட்டல் வயலன்ஸால் பாதிக்கப்பட்டாலும் அது பாதிப்பு தான், நூறு பேர் பாதிக்கப்பட்டாலும் அது பாதிப்பு தான். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வன்முறையை நாம் எதிர்கொள்ள வேண்டும், களைய வேண்டும் அப்படிங்கும் போது இன்னைக்கு டிஜிட்டல் வயலன்ஸ்ல என்னென்னலாம் இருக்கு, இது எல்லாத்தையுமே நீங்க எல்லாரும் யோசிக்கலாம். ஒரு விஷயம், ஏன் ஆண்களுக்கு டிஜிட்டல் வயலன்ஸால எந்த பாதிப்பும் இல்லையா? இந்த கேள்வி தன்னால வருது. கண்டிப்பாக வந்து பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் ஏற்படக்கூடிய அளவிற்கும் சதவிகிதத்திற்கும் குறைவாகத்தான். ஏன்னா ஆண்களை பொறுத்தவரை வேணா பண இழப்பு அப்படிங்கிறது ஒண்ணுதான் டிஜிட்டல் ஃப்ராடுலையும் டிஜிட்டல் வயலன்ஸ்லையும் வரக்கூடிய விஷயம். ஆனால் அதை தாண்டி பெண்களுக்கு வந்து சிறுமிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நிறைய பாதிப்புகள் உடல் ரீதியாக, உணர்வு ரீதியாக, தன்மானம் ரீதியாக, பாலுணர்வு ரீதியாக, பாலியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இது அத்தனையிலையுமே வந்து பெண்களுக்கு எதிரான இந்த நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால நான் கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இதை நாம் ஒரு அவசர நிலையாக பிரகடனப்படுத்தி பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிரான இந்த டிஜிட்டல் வன்முறையை களைவதற்கும் களை எடுப்பதற்கும் இல்லாமல் செய்வதற்கும் என்ன செய்ய போகிறோம்? நாம் அதை கூடி விவாதித்து கண்டிப்பாக அதற்கான ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சே ஆகணும். விழிப்புணர்வு, நீங்க டிஜிட்டல் இதை பார்க்காதீங்க அப்படிங்கிற சொல்றதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த ஃபோன் இல்லாமல் நாம இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம். ஒரு நாளைக்கு சர்வீஸ்க்கு ஃபோன் அனுப்பிச்சோம்னாலும் நமக்கு என்னமோ அந்த நாளே இல்லை, இனிமேல் நமக்கு உயிரோடையே இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்துவிட்டோம். ஆனால் இதனுடைய தீமைகள் தான் நாம அதிகமாக இப்ப எதிர்கொண்டுள்ளோம். அதனாலதான் இன்னைக்கு உலகளாவிய அளவில் இந்த பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் இந்த டிஜிட்டல் யூசேஜால் வரக்கூடிய வன்முறையை களைவதற்கு எல்லோரும் நாம் போராட வேண்டும். இதை ஒரு மனித உரிமை பிரகடனமாக நாம் அவசர நிலையில் அவசர கதியில் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.